சென்னை பிப்ரவரி பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். விஜய்க்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி ஆதரவு. புதுடெல்லி ரூபாய் மூவாயிரத்தி அறநூறு கோடியில் பனிரெண்டு ஹெலிகாப்டர்கள் கொள்முதல் விவகாரம். அகஸ்டா வெஸ்ட் லேண்டு வழக்கில் இடைத்தரகருக்கு ஜாமீன், சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னை பெரும் தொகையை முதலீடு செய்து விட்டார்கள் என்பதற்காக சட்டவிரோத கட்டிடத்தை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, ஹைகோர்ட் உத்தரவு. ராஜேந்திர பாலாஜி. சென்னை ஆவின் வேலை வாய்ப்பு முறைகேடு. அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி மீது சிபிஐ வழக்கு பதிவு. சென்னை ஐகோர்ட் உத்தரவின் பேரில் நடவடிக்கை. விக்கிரவாண்டி தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை கடைபிடித்தால்தான் நிதி என்பது ஜெய ஜனநாயகம் இல்லை, சீமான் பேட்டி. விக்கிரவாண்டி கோர்ட்டில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆஜராகிவிட்டு வெளியே வந்தபோது எடுத்த படம். மதுரை ஆன்லைன் சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் இழந்தார். வாடிக்கையாளர்கள் அடகு வைத்த எழுபது பவுன் நகை கையாடல், வங்கி துணை மேலாளர் கைது. சிவகங்கை பரமக்குடியில் பயணிகளை இறக்கிவிட்டு அரசு பஸ் ஜப்தி.